நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் ஆராதனைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்கல்ல, அப்படிதான் நான் விசுவாசிக்கிறேன். ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். சங்கீதங்கள் புஸ்தகம் 102ஆம் அதிகாரத்திலே 21வது வார்த்தை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஆராதனை செய்ய ஜனங்களும் ராஜ்யங்களும் ஏகமாய் கூடிக்கொள்ளுகையில். அப்போ தேவனை ஆராதிப்பது என்பது நம்ம எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம், ஒரு பெரிய ஸ்லாக்கியம். தேவன் நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். பாருங்க, ஏன் கர்த்தரை நம்ம ஆராதிக்கணும்? நம்ம கர்த்தர் நமக்கு நன்மை செஞ்சிருக்கிறாரு. பிரச்சனை எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் ஏன் கர்த்தரை தேடணும்? பிரச்சனை உள்ளவங்க தானே தேடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சபைக்கு வந்தேன், சர்ச்சுக்கு வந்தேன், எனக்கு ஒரு பிரச்சனையோட வந்தேன், பிரச்சனை சரியாயிடுச்சு, திரும்ப நான் ஏன் சபைக்கு வரணும் அப்படின்ட்டு கேட்பார்கள். ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், அந்த மருத்துவமனையில் வியாதி சரியாயிடுச்சு, திரும்பவும் ஏன் நான் சர்ச்சுக்கு மருத்துவமனைக்கு போயிட்டே இருக்கணுமா? அந்த கேள்வியெல்லாம் கோயின்சிடா பேசுவார்கள், ஒருமைப்படுத்தி பேசுவார்கள். நன்றாக கவனியுங்கள், ஆராதனைக்கு செல்ல வேண்டும் என்பது தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஒரு நியமனம், ஒரு நன்றி கடனும் கூட. தேவன் நமக்கு செஞ்ச நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் ஆராதனைக்கு செல்லுகிறோம். ஏன் நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்றால் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக. ஆராதனைக்கு வார வாரம் செல்லணுமா அப்படின்னா, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நாம் தேவனிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். உலக மனுஷனே ஒரு பழமொழி சொல்றான், வெள்ளம் வருவதற்கு முன் அணையிடு அப்படி என்று. வெள்ளம் தண்ணி வர்றதுக்கு முன்னாடியே அணைய போடு அப்படின்னு சொல்றான். இந்த உலகத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு, நம்மளை தேடி நிறைய பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் மேற்கொள்ள வேண்டிய கடமையிலே நாம் இருக்கிறோம். மேற்கொள்ள வேண்டிய சக்தி நமக்கு வேண்டுமேயானால், மேற்கொள்ள வேண்டிய ஞானம் நமக்கு வேண்டுமேயானால், மேற்கொள்ளக்கூடிய தைரியம் நமக்குள்ளே வேண்டுமேயானால் ஆலயத்துக்கு போகிறதை விட்டு விடாதிருங்கள், ஆராதனை செய்வதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் ஆராதனைக்கு செல்லும் பொழுது ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார், உங்கள் பிரச்சனைகளோடு கர்த்தர் பேசுகிறார். வேத வசனங்களை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்வது, வந்தா என்ன செய்வது என்பதை குறித்த வார்த்தைகளை அங்கே பிரசங்கிக்கப்படுகிறது. ஆகையால் நீங்கள் ஆராதனை ஒரு நாளும் லீவு போட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க.
ஆராதனைக்கு டிமிக்கி கொடுத்துட்டு வேற எங்கேயும் போகாதீங்க. சில பேர் கேட்பாங்க, நான்லாம் ரொம்ப பிஸி சார், எனக்கு எவ்வளவு தலைக்கு மேல வேலை இருக்கு தெரியுமா, வேலை வெட்டி இல்லாதவங்க ஆராதனைக்கு போட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்பாங்க. ஆனா அந்த வாசிக்கப்பட்ட வேத வசனத்துல யாரெல்லாம் தேவனை ஆராதிக்கும்படியாக கூடிக்கொண்டார்களாம்? ஜனங்களும் ராஜ்யங்களும். சரிங்களா? தேவனுடைய ராஜ்யங்கள். ஆமென். இந்த உலகத்துல எத்தனை ராஜ்யங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை ராஜாக்கள் இருந்தாலும் சரி, எத்தனை அதிகாரிகள் இருந்தாலும் சரி, அவரை ஆராதிக்க நாம் நிச்சயமாக கூடி வர வேண்டும். ராஜ்யங்களுக்கு தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார் என்றால், ராஜ்யங்களே தேவனை ஆராதித்தது என்றால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஹை பொசிஷன்ல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒன்றை மறந்து விடக்கூடாது, செய்யாமலும் இருந்து விடக்கூடாது, கர்த்தரை ஆராதிப்பதை. என்னை ஆராதிக்காவிட்டால், என்னை நம்பாவிட்டால் நீங்கள் யாரை ஆராதிக்க போகிறீர்கள்? யாரை உங்களுடைய நம்பிக்கையாக கொள்ள போகிறீர்கள் என்று யோசுவா கேட்கிறார். கர்த்தரை தேடுங்கள். இன்னைக்கு வேற எங்கேயும் போகாதீங்க. குடும்பமா சேர்ந்து தேவனுடைய ஆலயத்துக்கு போங்க. உங்களுக்கு தேவையான நன்மை அந்த ஆலயத்துல கிடைக்கும். உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதம் வேத வார்த்தையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க சரீரத்துக்கு தேவையான சுகம், ஆரோக்கியத்தை ஆராதனை வேளையிலையும் ஜெப வேளையிலையும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். விசுவாசத்தோட தேவனை தேடி போங்க. நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவது என்பது ஏதோ ஒன்றை எதிர்பார்த்தல்ல, நான் எதிர்பார்த்ததை தேவன் தந்தாரே, அவருக்கு நன்றி செலுத்த. இனியும் என்னை எதிர்நோக்கி வரக்கூடிய காரியங்களை தடை செய்வதற்கு நான் ஆராதனைக்கு செல்ல வேண்டும். இதை மனதிலே வைத்துக்கொண்டு தேவனை முழு உள்ளத்தோடு ஆராதியுங்கள், குடும்பமாய் ஆராதியுங்கள். நிச்சயமா இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருப்பதாக. God bless you.